யாரும் பிடிக்க முடியாது மச்சான்.
ம்
இப்படி விட்டு விட்டு கடிச்சு என்ன பண்ணுறது? என்ன மச்சான் இப்படி விட்டு அவ்வளோதான்.
ஒன்றரையா ஒன்றே காலா மச்சான்?
ஒன்று ஒன்றரை ஒன்றரை இருங்க மச்சான், ஒன்றரை.
ம்
ம்
ம் ஓகே மச்சான். ஆ
தண்ணி ரெண்டு மச்சான் இருங்க.
ஆ அப்படியே காமிங்க. ம் ஓகே ப்ரோ. அப்புறம் மிதப்பில் இருக்குது.
அது உள்ள நிற்கிது மாப்பிள்ள.
அவர் ஒன்றே அதுக்குள்ள விட்டார். இழுங்க தலைவரே, இழுங்க.
கரெக்டாக மச்சானுக்கு கொஞ்சம் இழுத்தனமே இருந்திருக்கு.
இல்லை, என்
அந்த அது கடிக்க மச்சான், அதை எடுங்க மச்சான்.
ம்
சரி நம்ம விடுங்க.
இந்த நரம்பு போட்டீங்கனாலும் சிக்கிட்டு தான் வரும்.
நல்லா போக அடிச்சு இழுத்தனம் இருக்கு மேலே இருக்கிறேன்.
ஊடி நம்மளை விட்டு போயிடுதே கையை விட்டு.
போனாலும் புரியல மச்சான்.
ஓகே அப்படியே காமிங்க.
ம்
என்ன போட்டு
ஆ ஓகே.
போகுது மாட்டிதுன்னா அப்புறம் இங்கேயானே கிடக்கணும்.
அவ முள்ளை முழுங்கிட்டா. ம் காமிங்க.
இங்கே இருக்கும்.
ம் ஓகே மச்சான்.
இது போயிடுச்சு உள்ள.
இப்போ போடுங்க ப்ரோ, இதை போடுங்க ப்ரோ,
யோ காணுமியா உட்காந்து இதை
போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ, அதை போடுங்க ப்ரோ, அதை போடுங்க ப்ரோ. டக்குன்னு எங்களை பையனை போட்டாங்க ஆயிரரூபா
உங்களையும் இருக்காங்களா?
எதுக்கு ஃபைன் போட்டாங்க? ஹெல்மெட் இல்லை.
ஹெல்மெட்டில். ஆ ஓகே ஆச்சு.
கிடக்கும்
போயிருச்சுங்க, இழுங்குங்க, வந்துருங்க. எங்கெங்க போகுது? கொண்டாங்கங்க. ஆமாம்
இந்த சொல்லி சொல்லியாவே போச்சு.
பெருசு தானே, போடுனேங்கிறேன், வரட்டாமல் இங்கே வரா.
தூக்கி அடிச்சுட்டா கூட இல்லை.
என்ன மழை பெருசாமா சொன்னா இல்லை.
ம் ஓகே மச்சான், ரெடியாக இருங்க.
ஓட்டு மச்சான், நீங்கள் ரெடியாக இருங்க மச்சான்.
போடுங்கிறேன். என்ன இப்படி வளட்டிக்கிட்டு இருக்காளே, என்னவா?
ரெண்டு வரணும், ரெண்டு வரணும். இப்போ இங்கே வரணுமா? இருங்க மச்சான், அதை அதை எடுங்க அதை எடுங்க.
காமிங்க. ஓகே ரெண்டு காமினே போடுன்னு சொல்கிறேன் இப்போ. ஆ ஓகேண்ணே. வார்ப்புண்ணா ரெடியாக இருங்க. எங்கே எப்படி போகிறாளாம்?
அந்த பக்கத்து வண்டிக்கு போகிறேன்.
போடுங்கிறேன்.
இருங்க போட்டு மச்சான்.
இதை தூக்கி ஓரத்தில் போட்டு அதை கூட ஒன்றை போட மாப்பிள்ள.
ஒரு ரெண்டு மூணு அடிச்சினாலும்
பையா வரட்டும், பையா வரட்டும்.
வந்துரும்னு நினைக்கிறீங்க.
இதெல்லாம் ரோஸ்ட்டில்.
ம் அப்படியே வாங்க.
ம்
ம் ஓகே மச்சான். ங்கிறேன்.
என்ன வந்துருமா?
ரெண்டு மச்சான் பைய.
ஒன்றரை. ஆமாம், ரெண்டு தான்.
அது ஒன்றுத்துக்கு ஒன்றும் ஆகாது.
ஒன்றரை மச்சான், ரெண்டு இல்லை மச்சான், ஒன்றரை. ஒன்றே ஹாலு இல்லை மச்சான், ஒன்றே ஹாலு.
ஒன்றே ஆள். அப்படியே காமிங்க.
ஆ படுங்க மச்சான். ஏய் ம் துள்ளு. ம்
ஓகே மச்சான். எனக்கு தெரிஞ்சுட்டு இப்போ இழுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ ஆ அப்படி போடலாம்னு நினைக்கிறேன். ம்
குட்டி எம்புடு தூரம் தான் போவேன், எம்புடு தூரம் தான் போவேன். இதுதான். ம்
ம்
ம் விட்டு விட்டு போங்க.
ப்ரோ இழுங்க ப்ரோ. வாங்க ப்ரோ, நீங்கள் குழம்பு சட்டி தான் வாங்க.
ஏன் என்ன விஷயம்?
அதுக்கு தொங்கல் வராமல் போகுது. கைக்கு தொங்கல் வரும்.
ம் என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? நானும் என்னமோ நினச்சிட்டேன் மச்சான்.
ம் ம்
அதனால அங்கே போகிறேன்
என்ன மச்சான் இந்த மிதப்பு?
ம் இதுக்கு என்ன ஒரு புறா
ம்
மச்சான். அங்கிட்டு கிளம்ப மச்சான்.
விடுங்க. தூண்டி மொத மொதல் வீசின கையை அப்படி ஒரு கையை மச்சான். ம்
ம் அவ்வளோதானா?
இது என்ன மீன்? நக்கிட்டு போகிற மீன். நாக்கை வச்சு ஒரு நக்கி நக்கிட்டு போயிடுச்சா.